பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 2025ஆம் ஆண்டு ரமலான் மாதத்தை முன்னிட்டு நடாத்தப்பட்ட கிராத் மற்றும் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கும் கலந்து சிறப்பித்தவர்களுக்குமான பரிசளிப்பு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கும் வைபவம் இன்ஷா அல்லாஹ் 2025 4ஆம் மாதம் 6ஆம் திகதி அனுராதபுரம் மாவட்டத்தின் சேனபுர எனும் கிராமத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்வானது அக்கிராமத்தின் பள்ளிவாசலான மஸ்ஜிதுல் முனவ்வராவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது விசேட அம்சமாகும். இந்நிகழ்வில் கலந்து கொள்ள வருகை தருபவர்கள் குருநாகல் தம்புள்ள பகுதிகளினூடாக வருகை தருபவர்களாயின் கெக்கிராவ நகரை அடைந்து தலாவ நகரை நோக்கி பயணித்து மகா இலுப்பல்லம எனும் சந்தியில் இறங்கி திரையில் உள்ள தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்வதன் மூலமோ அல்லது பாதை வரைவினை பயன்படுத்தியோ வந்தடைய முடியும். அனுராதபுரம் பகுதியினூடாக வருகை தருபவர்கள் தலாவ நகரினூடாக கெக்கிராவ நகரை நோக்கி பயணித்து எப்பாவல நகரை தாண்டி மகா இலுப்பல்லம சந்தியில் இறங்கி திரையிலுள்ள தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்வதன் மூலமோ அல்லது பாதை வரைபடத்தினை பயன்படுத்தியோ வந்தடையலாம் என ஏற்பாட்டுக் குழுவினர் தெரிவிக்கின்றனர்.